Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க கடையில் பண்டம் வாங்கி கேட்டால் இது போல் வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுங்க. 1 கப் கோதுமை மாவு இருந்தாலே போதும், நல்ல கிறிஸ்பியாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கிறேன். ஓமத்தை இது போல் கையில் வச்சு ரப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை கலர் எள்ளு சேர்த்துருக்கிறேன். வெள்ளை கலர் எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கிறேன். இது சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இனிப்பு காரம் சேர்த்து நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கிறேன்.
இதுவும் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா ஸ்பூன் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மாவு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை வச்சு என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக மாவு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. மாவோட எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நமக்கு பிடிக்கும்போது இது போல் பிடிபடணும், உடைச்சா உடப்படணும். இது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு இருக்கணும். அடுத்ததாக இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, 1/4 கப்பை விடவும் கொஞ்சம் குறைவாக தான் தேவைப்படும். பார்த்து சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது போல் ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இதை ஒருக்கா கூட கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு 2 பகுதியாக நம்ம இதை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு பகுதியை மட்டும் நான் எடுத்திருக்கிறேன். மற்றதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். திறந்தே வைக்கும்போது ட்ரை ஆகிரும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அந்த உருண்டையை நல்லா ஒருக்கா கூட ஸ்மூத்தாக உருட்டிட்டு கோதுமை மாவில் நான் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நிறைய வெரைட்டியான ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் எந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்து ஈவனாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ரோல் பண்ணி எடுக்கணும்.
இது போல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பக்கத்துலேருந்து உருட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கையை வச்சு லைட்டாக ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரோலிங் பின் வச்சு நல்லா ஒருக்கா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு மேலே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இது போலவே மடித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது போல் நம்ம வந்து மடித்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஒருக்கா கூட தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப வந்து தேய்க்க வேண்டாம், லைட்டாக ஒரு முறை தேய்ச்சி எடுத்தால் போதும். அடுத்ததாக இதை நம்ம வந்து ஈக்குவல் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நமக்கு ஒட்ட ஒன்றும் செய்யாது. இது போலவே நம்ம இன்னொரு உருண்டை வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம், ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வந்து இருந்தால் போதும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்நாக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
பேனோட சைஸுக்கு தக்கன சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது ஃப்ளேமை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேர்த்ததும் சிம்மில் வச்சே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளே வர நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோன்னா சீக்கிரமாகவே ரெடியான மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து வேகாது. அதனால் சிம்மில் வச்சே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இது போலவே நம்ம வந்து மீதி இருக்கிற ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததும் கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது போல் நல்லா ஃப்ளோட் ஆகி வந்ததும் நம்ம திருப்பி மாற்றி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போது நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ். டீக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பசங்க வெளியே பண்டம் தான் வாங்கி கேட்டாங்கன்னா வீட்லேயே ரொம்ப ஈஸியாக இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று எடுத்து உடச்சி காமிச்சிருக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸும் முறுக்கு மாதிரி தான் நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சோன்னா ரொம்ப நாள் வர கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.